பேசக்கூடாது.
என்ன பிரச்சனை உங்களுக்கு?
கஸ்டமருக்கு நீ ஹிந்தில பேசக்கூடாது எப்படி சொல்ற நீங்க?
எனக்கு தமிழ் தெரியும், தமிழ்நாடா இது?
நான் அவருக்கு பேசுறேனா?
இது தமிழ்நாடு, புரியுதா?
தமிழ்நாடு இல்ல, ஹிந்தில பேசக்கூடாது.
எவ்வளவு திமிர் இருக்கும் இவனுக்கு. தமிழ்நாட்டில் சென்ட்ரல் பேங்கும், அதனால தமிழில் பேசக்கூடாதான், ஹிந்தியில் தான் பேசணுமா. எப்படி வந்துட்டானுங்க பாருங்க.
நீ தமிழ்ல பேசு, இல்லைன்னா இங்கிலீஷ்ல பேசு, ஓகேயா?
பேங்க் இருக்கு, சென்ட்ரல் பேங்க் இருக்கு, சென்ட்ரல் பேங்க் இருக்கு.
நான் டெல்லியில வந்து ஹிந்தில தமிழ்ல பேசுவோம், நான் பேச முடியுமா?
நீ எப்படி சொல்ற ஹிந்தில பேசக்கூடாது?
ஏன் எதுக்கு போடுறா, போடா டேய்,
Hello sir, wait.
வெயிட்,
போ, போடு, எங்க வேணா
இவ்வளோ அழகாக தமிழ் பேச தெரிஞ்சும் ஆனால் நீ ஹிந்தியில் பேசு, இது சென்ட்ரல் பேங்க்கு, அதனால் ஹிந்தி தான் பேசணுங்கிறான்.
போடு.
இங்க எந்த மாதிரி பேசுற ஹிந்தில?
மேனேஜர் வந்தா பேசு சார்.
முடியுமா?
நான் ரெண்டு பேர் பேசுறேன், ஹிந்தில பேசக்கூடாது இந்த மாதிரி சொல்ற நீங்க.
கூட்டு போறதே எப்படி? கூட்டு போறதே எப்படி?
நான் பேச முடியுமா? சொல்லுங்க.
நான் உங்களுக்கு பேசுறேன், நான் அவருக்கு பேசுறேன், ஹிந்தில பேசக்கூடாது சொல்றேன்.
நீ அவர்கிட்ட பேச, அங்க போய் பேச.
ஹலோ சார்,
சும்மா அந்த கதையில விடக்கூடாது. வெளியே போ.
சும்மா
எவ்வளவு ஹிந்தில பேசக்கூடாது சொல்ற நீங்க?
இங்க ரெண்டு பேருங்க எவ்வளவு ரிலேஷன்ஷிப் இருக்கு.
ஏய், லாங்குவேஜ்ல டிவைட் பண்ண கூடாது ஜி.
ஏன் இந்த ஓ ஓய் ஏ ஏ ஓய் என்ன ஏ ஓய்
லாங்குவேஜ் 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 எதுக்கு யூஸ் பண்ற நீங்க?
என்ன லாங்குவேஜ் பேசினா எனக்கு என்ன தெரியும்?
நீ பேங்க்ல வந்திருக்கேன்னா நீ உங்களுக்கு பேசுற, நான் அவருக்கு பேசுறேன்.
அவர்கிட்ட அங்க வெளியே நின்று பேசியா?
ஹலோ, எதுக்கு வெளியே பேசணும்?
வெளியே நின்று பேசு.
பேங்க் இருக்கு, பப்ளிக் ஏரியா, நான் இங்க கஸ்டமர்
பப்ளிக்னா நீ
வெளியே பப்ளிக் வெளியே.
இருக்கு. நீ எப்படி பேசுற நீங்க இந்த மாதிரி?
அவருக்கு ஹிந்தி தெரியாது.
நான் கஸ்டமர் இருக்கேன் இங்க. நான் பேங்க்ல வர மாட்டேன்.
அவருக்கு ஹிந்தி
ஹலோ, நான் பேங்க்ல வர மாட்டேன்.
நான் சொல்றேன், உன் கொண்ட பத்தி கேளு நீ.
அவருக்கு ஹிந்தி தெரியாது.
வர மாட்டேன்.
அவருக்கு ஹிந்தி தெரியாதுங்கிறாரு, ஆனால் நீ ஹிந்தியில் தான் பேசணுங்கிறான். இதுக்காக தான் மும்மொழி கொள்கையும் ஹிந்தியும் வேணான்னு சொல்கிறது. இப்போ புரியுதா உங்களுக்கு?
நீ ஃபோன் ஆஃப் பண்ணுங்க ஃபர்ஸ்ட்.
எதுக்கு அவர் ஹிந்தி லாங்குவேஜ் எதுக்கு யூஸ் பண்றவரு?
இவங்க ரெண்டு பேருக்கு எவ்வளவு
சார் வெயிட் வெயிட் சார்.
நீங்க ஐடிபிஐ பேங்க் கஸ்டமர்.
ஆமா, கஸ்டமர்.
உங்களுக்கு நான் போலீஸ் போன் பண்ணுங்க.
ஆமா, கரண்ட் நான் கஸ்டமர், Bank customer.
நீங்க ஐடிபிஐ பேங்க் கஸ்டமர். உங்க பிரச்சனை சொல்லுங்க.
ஓகே, நான் சொல்றேன், நான் சொல்றேன், சொல்றேன்.
உங்க பிரச்சனை சொல்லுங்க. உங்க பிரச்சனை சொல்லுங்க. நீங்க ஐடிபிஐ பேங்க் கஸ்டமரா?
நாம் அதர் ஸ்டேட்டில் போயிட்டு தமிழ்லேயே பேச முடியுமா? அங்கே உள்ள லாங்குவேஜ் என்னவோ அதுக்கு அனுசரித்து அல்லது இங்கிலீஷில் தான் பேசி முடிச்சுட்டு வருவோம்.
தள்ளியே போங்க சார், தள்ளியே போங்க.
நீங்க ஐடிபிஐ பேங்க் கஸ்டமரா?
எதுக்கு எதுக்கு நீங்க
Why are you taking my video? मेरे वीडियो तुम क्यों ले रहे हैं?
क्यों हिंदी हिंदी क्यों कर रहा?
मेरे वीडियो तुम क्यों ले रहे हैं? क्यों ले रहे हैं बोलो।
हिंदी लैंग्वेज, Tamil லாங்குவேஜ் என்ன லாங்குவேஜ் என்ன?
இதை இப்படியே விட்டா நாளைக்கு சுத்தமாக தமிழ் அழிஞ்சிரும். வெறும் எல்லா இடத்துலையும் ஹிந்தி தான் இருக்கும். அதனால் எச்சரிக்கை மக்களே, எச்சரிக்கை. ஹிந்தி தெரியாது போடா.
लैंग्वेज बात करते हैं, तुम तमीज से बात करना है उनसे, तमीज से बात करना है।
बैंक में तमिल का तमीज से ही बात कर रहा हूँ, तमीज से ही बात कर रहा हूँ, तमीज से ही बात कर रहा हूँ।
लैंग्वेज में बात करेगा।